அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் பார்க்க வந்திருக்க பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன்லேருந்து கொடுத்த செம்மரம் கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா கொடுத்து 9 மாதங்கள் வந்து ஆகுது. இது நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி செடியாக கொடுத்தோம். நாம் எப்பயுமே சொல்லுவோம், மரங்களில் வந்துட்டு தன்னிச்சையாக வளரக்கூடியதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேக்கு, மகோகனி, மலைவேம்பு, கருங்காலி, ஈட்டி, வேங்கை இதெல்லாம் தன்னிச்சு வளரும். ஆனால் சந்தன மரமும் செம்மரமும் பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணி மரங்கள்னு சொல்லுவாங்க. It's a parasite tree. அதாவது தன்னிச்சையாக வாழுமே தவிர வளராது. வேற ஒரு வேர்லேருந்து உணவை எடுக்கும்போது தான் அது வந்து தன்னுடைய வளர்ச்சியவே துவங்கும். இது வந்து சந்தன மரத்துக்கும் செம்மரத்துக்கும் உள்ள குணாதிசயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சந்தன கன்று உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அதில் வந்து கீரை விதைகள் வந்துட்டு பாக்கெட்லேயே வந்து நாற்று போட்டு கொடுப்பாங்க. காரணம், கீரை விதைகள் அதிகமான வேர் முடிச்சுகள் இருக்கிறதுனால அதுலேருந்து வந்து அந்த சந்தன விதைகள் வந்துட்டு முளைக்க ஆரம்பித்து வந்து செடி வந்து வளரும். அதே மாதிரி தான் இந்த செம்மரமும் ரெண்டுமே ஒரே வந்து சந்தன குடும்பத்தை சார்ந்தது. இது செஞ்சந்தனம். அது வந்துட்டு இது செஞ்சந்தனம் சொன்ன காரணத்தினாலே அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் சாண்டில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய சந்தைகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு வருமானம் வரக்கூடிய, அதாவது வந்து ஒரு பல்லாண்டு கால பயிரில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லாபம் தரக்கூடிய பயிர் அப்படின்னா செம்மரத்தை நாம சொல்லலாம். ஏன் சந்தன மரம் சொல்கிறது இல்லைன்னா, சந்தன மரம் வந்து நாம் இன்னைக்கு வளர்த்தோம்னாலும் கூட நாம் வந்துட்டு அரசிடம் மட்டும்தான் நாம் இன்னைக்கு வந்து விற்பனை ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பட் ஆனால் செம்மரத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, அதாவது நம்மளுடைய தலைமை head of department in forestry என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 2022ஆம் ஆண்டில் 60 டன்னாக இருந்த தமிழ்நாட்டுக்குரிய ஏற்றுமதி குவான்டிட்டி கிட்டத்தட்ட 900 டன்னாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த போன 2023லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 840 டன் வந்து தமிழ்நாட்டுக்குரிய ஏற்றுமதி குவான்டிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுடைய சாகுபடி பண்ணியிருக்க விவசாயிகளாகட்டும் அல்லது சாகுபடி பண்ண போகிற விவசாயிகளாகட்டும் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தையாக வந்து இது வந்து உருவாகுது. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் நாம் இது போல் வந்து மரங்கள் சாகுபடி பண்ணுறது மூலிமா இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ச்சியாக வந்து கீரை கடலை வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கடலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் இப்போ தாளை அறுத்து போட்டிருப்பாங்க. வெங்காயம் இதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தில் வந்து வெங்காயம் போட்டிருந்தாங்க. ஏதாவது ஒரு மாற்றுப்பயிர் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா சாகுபடி பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். இதனால் மட்டும் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வந்து இது ஒரு ஒட்டுண்ணி மரம்ங்கிறனால ஏதாவது ஒரு பயிரை வந்து சாகுபடி பண்ணிட்டே இருப்பாங்க. ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு பயிர் வந்து சாகுபடி ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வரலாம். இதனுடைய அடித்தண்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து உருட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இது கிட்டத்தட்ட 9லேருந்து இப்போ 10 மாதங்கள் ஆகுது. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி 13 அடி ஹைட்டுக்கு போயிருக்கு. காரணம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வளர்றதுக்கு காரணம் தேர்வு செய்யப்பட்ட விதைநிலை அடிப்படையில் நாம் ஒவ்வொரு செடிகளை வந்து உருவாக்குறோம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வந்து அந்த வித்தியாசம்ங்கிறது உங்களுக்கு வந்து இருக்காது. ரெண்டாவது இதனுடைய சந்தை அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா செம்மரத்துக்கு வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் ப்ரைஸ் கூட செக் பண்ணலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற மரங்கள் பார்த்தீங்கன்னா கனசதுரத்தில் வந்து எடுப்பாங்க. இப்போ தேக்கா இருக்கட்டும், மகோகனியாக இருக்கட்டும், மலை வேம்பா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கனசதுரத்தில் வந்து எடுப்பாங்க. ஆனால் செம்மரம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ தான். அதாவது நடுவில் வந்து இந்த நடுவில் அந்த நடுத்தண்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் சேகு. நான் உங்களுக்கு இந்த இப்போ நான் பேசிக்கிற வழியில சைடில் வந்துட்டு அந்த சேகு எப்படி இருக்குங்கிறத அந்த ஃபோட்டோ வந்து நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அந்த சேகு இருக்கு இல்லைங்களா, அது இன்றைக்கி வந்துட்டு ஒரு கிலோ சி கிரேடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 4000 ரூபாய். ஏ கிரேடு பி கிரேடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சமவெளி சாகுபடியில் அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு வந்து வராது அப்படிங்கிறதை நாம சொல்கிறோம். ஏன் வராதுன்னா அது அடர் வனத்துக்குள்ளே அந்த கிளைமேட்டிக்கலுக்கு வந்து அந்த ஏ கிரேடு பி கிரேடு வந்து நமக்கு கிடைக்கும். இது நம்ம சமவெளி சாகுபடியில் பார்த்தீங்கன்னா சி கிரேடு கிடைக்கும். சி கிரேடே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிலோ வந்து 4000 ரூபாய். ஒரு மரத்தில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 200 கிலோ வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். குறைஞ்சபட்சமாக 100 கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அப்போ இதனுடைய சந்தைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தினுடைய சந்தைங்கிறது கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய். இதை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நமக்கு 4 லட்ச ரூபா வேண்டாம், ஒரு மரத்துக்கு அதிகபட்சமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா தான். வெறும் 25 கிலோ தான் நமக்கு சேகு கிடைக்குது. வளரவே இல்லை. ரொம்ப ரொம்ப அதாவது வந்து சந்தன மரத்துக்கு செம்மரத்தை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான நீர் தேவைங்கிறது கிடையாது. இது it's a drought resistant கிராப்னு சொல்லுவாங்க. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர். அப்போ நீர் தேவை குறைவு, ஆட்தேவை குறைவு, மெயின்டெனன்ஸ் குறைவு, பராமரிப்பு குறைவு, சாகுபடி பண்ணக்கூடிய இடவசதியும் குறைவு. ரெண்டாவது ஒரே நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல பயிர் சாகுபடி, தொடர் சாகுபடி, அடுக்குமுறை சாகுபடி, இது எல்லாம் சாகுபடி பண்ணலாம். ஒரு மரத்துக்கு 1 லட்ச ரூபா தான் நமக்கு கிடைக்குது. அதுக்கு மேலே கிடைக்கல அப்படின்னா கூட ஒரு ஏக்கருக்கு 4 கோடி ரூபாய் நமக்கு சாத்தியம். எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் உரிய இடைவெளி பார்த்தீங்கன்னா தெரியும், 10 அடி இடைவெளி இருக்கும் செம்மரத்தை பொறுத்தளவுக்கு. இதை வந்து நாம வந்து 8 அடி வந்து சாகுபடி பண்ணலாம், 10 அடியும் சாகுபடி பண்ணலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 440 மரங்கள். இதில் 400 மரங்கள் வந்துட்டு ஒரு 15லேருந்து 18 ஆண்டுகளில் வந்து மரமாக நாம் வந்து அறுவடை பண்ணலாம். அப்படி அறுவடை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 200 கிலோ வர வேண்டிய இடத்துல நமக்கு வெறும் 25 கிலோ தான் இருக்குன்னா, நான் சொல்கிறது 2024 இன்றைய சந்தை மதிப்பிலே இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் அப்படின்னா 400 மரம் நீங்கள் பாருங்கள் 400 லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட 4 கோடி ரூபா ஒரு ஏக்கரில் வந்து இதனுடைய சந்தை. இந்த 15லேருந்து 18 வருஷம்னு சொல்கிறோமே, இதுக்குள்ளே நாம் வந்து எதுவுமே சாகுபடி பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக நாம் 6-7 வருஷம் வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக சாகுபடி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதான் மரப்பயிர் போட்டோமே, இதுலேருந்து என்ன சாகுபடி பண்ணுற முடியுது, அதாவது இதில் ஒரு பல்லாண்டு பயிராச்சு, அந்த பயமே வேண்டாம். வரப்பு பயிர்களாக போடலாம், தொடர் அறுவடை நாம் கொண்டு வரலாம். மற்ற அக்ரிகல்ச்சர் கிராப் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு மறைமுக பொருளாதாரமாக இருக்கும். எனக்குமே மரப்பயிர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இந்த மல்டி கிராப்பிங் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல சந்தை பொருளாதாரம், அப்புறம் வந்துட்டு ஆண்டு பொருளாதாரம், அப்புறம் பல்லாண்டு பொருளாதாரம். இது மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாண்டு பொருளாதாரம். அதாவது வந்துட்டு ஒரு 15 வருஷம் கழித்து கிடைச்சாலும் இந்த 15 ஆண்டுகளாக அந்த அக்ரிகல்ச்சர் லேண்டில் ஒரு ஏக்கரில் நீங்கள் சாகுபடி பண்ணி உங்களுக்கு என்ன வருமானம் வருமோ அதை விட பல மடங்கு தரக்கூடியது இந்த செம்மர சாகுபடி. தமிழ்நாடு பூரா வந்துட்டு நம்ம வந்துட்டு விவசாயிகளுக்கு நாற்று கொடுத்து நாமளே வந்து இலவச ஆலோசனை கொடுத்து நாம் சாகுபடி பண்ணி கொடுக்குறோம். இலவச டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறோம் தமிழ்நாடு பூரா. விவசாயிகள் உங்களுக்கு எந்த ஏரியா எவ்வளோ நாற்றுகள் வேணும் அப்படின்னு தேவைப்படுற விவசாயிகள், வறட்சியில் வந்து உங்களுக்கு வளரக்கூடிய விவசாயிகள் எந்தெந்த சாயலுக்கு இது வந்து வரும் அப்படிங்கிறத நேரில் வந்து ஆய்வு பண்ணி உங்களுக்கு வந்து நாம் வந்து செடிகள் கொடுத்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம். தொடர்ச்சியாக விவசாயிகள் பயன்படுத்துங்க, உங்கள் வரப்புகள் எல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து இது ஒரு மறைமுக பொருளாதாரங்கிறத எல்லா விவசாயிகளும் மரப்பயிர்களை நோக்கி போங்க. கடைசியாக வந்து ஒன்றே ஒன்று என்னென்னா, மரம் வளர்க்குறது மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்குங்கிறத தாண்டி இந்த சூழலிகளுக்கு நீங்கள் உங்களை அறியாமல் வந்து புவி வெப்பமயமாதலுக்கு உங்களை அறியாமல் நீங்கள் ஒரு நன்மை செய்வீங்க. அந்த நன்மையை எல்லா விவசாயிகளும் செய்யணும். அதுக்கு uzhavi organization முற்றுமுழுதாக அவங்களோட துணை நிற்கும். வேணுங்கிற விவசாயிகள் தொடர்பு கொண்டு பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.